அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னுடைய மரியாதைக்குரிய நண்பர் திரு Kishore K swamy அவர்களை நம்ம சந்திச்சு இப்போ நேற்றிலிருந்து தமிழ்நாடு அரசியலில் ரொம்ப மோசமாக நடந்துட்டு இருக்கிற சில நிகழ்வு பற்றி பேச போகிறோம். வணக்கம் திரு Kishore K swamy.
வணக்கம்.
சரி, ரைட், நேரடியாக விஷயத்துக்குள்ள போயிடலாம். சவுக்கு சங்கர் அவர்கள், சவுக்கு சங்கர் அவர்களுடைய இல்லத்தில் நடந்த அந்த ஒரு கொடுமையான ஒரு சம்பவம், அது சம்மந்தமாக நீங்கள் ரெண்டு காணொலிகள் போட்டிருந்தீங்க, நான் பார்த்தேன். சில காரணங்களால் என்னால் அது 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 சம்மந்தமாக நேரடியாக வீடியோ பண்ணி பேச முடியல. பேசணும்னு நினச்சேன், ஆனால் மிஸ் ஆயிடுச்சு. நான் உங்ககிட்ட உங்களுடைய கருத்துக்கள் கேட்கணும்னு நினச்சேன். உங்களுடைய ரெண்டாவது வீடியோ என்ன இம்ப்ரெஸ் பண்ணிச்சுன்னே கூட சொல்லலாம். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்லையும் கூட மிகப்பெரிய அளவில் வந்து உங்களை பாராட்டியிருந்தாங்க. ஆனால் அந்த பாராட்டுக்காக நீங்கள் அதை பண்ணீங்கன்னு நான் நினைக்கல, பண்ணக்கூடிய ஆளும் இல்லை தனிப்பட்ட முறையில் பழகின அடிப்படையில். என்னன்னா, சவுக்கு சங்கர் அவர்களுக்கு என்னுடைய அலுவலகத்தை நான் இலவசமாக அவர் பயன்படுத்திக் கொள்வதற்காக நான் தருவதற்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அது போக ஒரு வாட்ஸ்அப் கான்வர்சேஷன் அல்லது வாட்ஸ்அப் செய்தியும் தனிப்பட்ட முறையிலும் நீங்கள் அவருக்கு அனுப்புனதாக நான் கேள்விப்பட்டேன், நண்பர்கள் மூலமாக கேள்விப்பட்டேன். பல ஆண்டுகளாக நீங்கள் நடுவில் பேசிக்கலன்னு நினைக்கிறேன் அவர்கிட்ட. அந்த அடிப்படையில் இந்த நிகழ்வுக்கு அப்புறம் அவருக்கு நீங்கள் செய்தி அனுப்பி இந்த நேரத்தில் நீங்கள் தைரியமாக இருக்கணும், அம்மாவும் என்னுடைய அம்மா மாதிரி தான், தாராளமாக என்னுடைய அலுவலகத்தை எப்போ வேணால் பயன்படுத்திக்கலாம் அப்படின்லாம் கூட நீங்கள் செய்தி போட்டிருந்தீங்க. இதுக்கான காரணம் இப்போ கூட சமீபத்தில் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி கூட நீங்கள் கடுமையான விமர்சனங்கள் எல்லாம் கூட அவர் மேலே வச்சிருந்தீங்க. எப்படி புரிஞ்சுக்கிறது இதை?
ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி பத்துலேருந்தே எனக்கு சங்கர் தெரியும். அப்போலேருந்தே எனக்கு வந்து பழக்கம். சரியா? சங்கர் வந்து ஒரு டெம்பரமெண்டல் பர்சன். அதனால் நான் தனிப்பட்ட விதத்தில் எனக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய விருப்பு வெறுப்புகள் அதெல்லாம் தள்ளி வச்சுருவோம். நான் அதுக்குள்ளே போக விரும்பலை. ஏன்னா இது வந்து இந்த சூழ்நிலையில் சங்கருக்கு பக்கத்தில் நிற்கிறது தான் சரியாக இருக்கும்.
இந்த சூழ்நிலையில அதுக்காக அதுக்குள்ள போறது சரியா இருக்காது.
ஏன்னா இவ்வளவு ப்ரெஷரை வந்து நீங்கள் ஒருத்தர் மேலே போடுறீங்க, வீட்டுக்கு ஆள் அனுப்பிச்சு அடிக்கிறது, அதுவும் அவர் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அம்மாட்ட போய் நீங்கள் வந்து உங்களுடைய பலத்தை காமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, திட்டுறீங்க அவங்கள. அது வண்ட வண்ட எவ்வளோ வார்த்தைகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இது இந்த ஆட்டிடியூட் இருக்கு இல்லையா, இந்த ஆட்டிடியூடு வந்து ஒரு இது திமுகவுடைய என்ன சொல்கிறது இன்பில்ட் கல்ச்சராக இருக்குது. இது இவர்களுடைய டிஎன்ஏ, இப்படித்தான் இவர்கள் செயல்படுவார்கள் அப்படின்னு அவங்க இருக்காங்க. அப்படின்னும் பொழுது நாம் வந்து அந்த சமயத்தில் நம்மளுடைய தனிப்பட்ட காழ்ப்பு, நம்முடைய தனிப்பட்ட வெறுப்பு வெறுப்புகள் அதை காட்டக்கூடாது. இது நான் பெரிய மனிதன், இதுக்கு பெரிய மனிதன்லாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
மனுஷனா இருந்தாலே போதும்.
அடிப்படை மனிதாபிமானம் இருந்தாலே போதும். இது எதுக்கு பெரிய மனிதன் இந்த மாதிரி nonsense.
அப்படிதான் நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லிட்டு இருந்தாங்க.
Priyakumar, I tell you, நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து லைஃப்பில் வந்து நிறைய பாடங்களை கற்றுக் கொடுக்கும். உதாரணத்துக்கு நான் கற்றுக்கிட்ட பாடம்னு சொன்னாக்கா செங்கல்பட்டு சப்ஜெக்ட் இல்லை, செங்கல்பட்டு சப்ஜெக்ட் இல்லை.
சிறையில்
அப்போ தான் நான் முதல் முறை சிறைக்கு போகிறேன் அப்படின்னும் பொழுது அந்த சிறையில் எப்படி இருக்கும் என்னன்னு கூட எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்ற ஒரு சூழல். அதுக்கு பக்கத்து செல்லு பார்த்தீங்கன்னா சிங்கிள் செல், அந்த பக்கத்து சிங்கிள் செல்லில் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ஒரு மர்டர் கேஸில் அக்யூஸ்ட். அவருக்கு எதிராக வாதாடுவது என்னுடைய வக்கீல்.
ஓகே. எதிரா?
எதிராக.
ம்.
அதுவும் என்ன, மரண தண்டனை வாங்கி தர வேண்டும் என்று வாதாடி கொண்டிருக்கிறார்கள். அது அவருக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். சரியா? ஆனால்
உங்களுடைய வக்கீல்னா உங்க வழக்குக்காக வாதாடுற அதே வக்கீல் அந்த வழக்குக்காக.
என்னுடைய வழக்குக்கு வாதாடுற வக்கீல் தான்
மத்தபடி நீங்க சொல்லி வாதாடலல்ல.
அவ நான் எப்படி நான் எப்படி சொல்ல முடியும்?
ம். புரியுது.
எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
Okay, right.
ஆனால் ஏற்கனவே ஒரு ஒரு கேஸில் அவர் வாதாடுறாரு.
ஓகே okay okay okay.
என்னோட வக்கீல் தான் இவருக்கு அகேன்ஸ்டாகவும் வாதாடிட்டு இருக்காரு. இவருக்கு எப்படியாவது தூக்கு தண்டனை வாங்கி தர வேண்டும் என்பதுதான் அவருடைய வா வாதமே, ஆர்கியூமெண்ட்டே.
அவருடைய ப்ரொஃபஷன். ம் ம் ம்.
சரியா? இது இவருக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆனால் என்னுடைய மிக நெருங்கிய நண்பராக அவர் தான் இருந்தார். சாப்பாடு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவர் வந்து சிங்கிள் செல்லில் இருந்தால் அவர் ஒரு அட்வொகேட். அவர் ஒரு அட்வொகேட்ன்றதுனால அவருக்கு அங்கே ஏ கிளாஸ் அப்படின்னு கொடுத்தோம். ஏ கிளாஸ்னால் என்ன, அவருக்கு சிங்கிள் செல், அவ்வளோதான், வேற ஒரு டிஃப்ரென்ஸும் கிடையாது. அவருக்கு வரக்கூடிய சாப்பாடு தோசை அந்த மாதிரி ஏதாவது சாப்பாடு வரும். இப்போ எனக்கு கொடுக்குறது என்னன்னா அந்த ஜெயிலில் இருக்கக்கூடியதை கொடுப்பாங்க.
சோறு.
அது சம்டைம்ஸ் கஞ்சி இருக்கும், சம்டைம்ஸ் உப்புமா இருக்கும், அந்த மாதிரி. அவருக்கு வந்து தோசை இந்த மாதிரி வரும்போது அவர் எனக்கு கொடுப்பாரு. இந்த பக்கத்தில் தள்ளி விடுவார் எனக்கு. சரியா? இங்கே இருக்கக்கூடிய ஆர்கியூமெண்ட், ஏன்னா நான் வந்து அங்கே செங்கல் செங்கல்பட்டில் இருக்கும் பொழுது மற்ற கே வழக்கிலெல்லாம் தொடர்ச்சியாக என்னை கூட்டு போய் கூட்டு போய் ப்ரெசென்ட் பண்ணி என்னை வந்து அரெஸ்ட் காமிச்சிட்டே இருப்பாங்க. இந்த அரெஸ்ட் காமிக்கும் பொழுதெல்லாம் எனக்கு எப்படி வாத வாதிடணும், சம்மனே கொடுக்காம இவங்க அரெஸ்ட் பண்ண முடியாது அப்படின்றதுக்கு லீகல் பாயிண்ட்ஸ்லாம் அவர் தான் கொடுப்பார்.
புரியுது. ஓகே. உங்களுக்கே கேஸ் சார்ந்த வழக்கு சார்ந்த புரிதலை உங்களுக்கு அதிகமாக அவர் ஏற்படுத்துறாரு.
எல்லாம் அவர் தான் கொடுப்பார். இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, சி இது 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 இதுதான் மனிதாபிமானம். ஏன் வக்கீல் அதான் சொல்கிறேன் நான்.
உலகம் ரொம்ப சின்னதாயிருது இல்லை இந்த விஷயத்துல.
சி இதுதான் மனிதாபிமானம். இதில் என்னுடைய வக்கீல் தான் அவர், அவருக்கு எகென்ஸ்டாக வாதாடுறார். டெய்லி போய் வீடியோ கான்ஃபரன்ஸில் உட்காந்து ஆர்கியூமெண்ட் நடக்கும் கோர்ட்டில். சரியா? இவர் போய் நான் போயிட்டுருக்கேன், உங்கள் ஆள் தான் வர்றாரு, வாதாட போகிறாரு, கிழி கிழிப்பார் பாருங்க என்ன அப்படின்னு தான் இவர் போவார் சொல்லிட்டு இவரும் படிச்சுட்டு போவார் வாதாடுறதுக்கு. எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, ஒருத்தர் பிரச்சனை இருக்கான் அப்படிங்கும் பொழுது ஐனி கை உதவிக்கரத்தை நீ நீட்ட வேண்டும், அவ்வளவுதான். வேற வேறு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. இதனால மக்கள் வந்து என்னை வந்து ரொம்ப நல்லவன், நீங்கள் நல்லவன் சொன்னாலும் சரி, கெட்டவன் சொன்னாலும் சரி, என்னை பொறுத்த வரைக்கும் இதை நான் பண்ண தான் செய்வேன். ஏன் இதே அலுவலகத்தில் வந்து இதே சங்கர் எனக்கு எதிராக பேசினாலும் நான் அதை அனுமதிப்பேன். ஏன் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும்
So you seriously mean it.
Yeah absolutely என்னை பொறுத்த வரைக்கும் என்ன
Office நான் இடம் கொடுக்குறேன் அப்படின்னு இல்லை, நீங்க இடம் கொடுக்குறேன்னு சொன்னது வந்து சீரியஸாக தான் சொல்றீங்க. Hundred percent.
absolutely. ஏன்னா சங்கர்ங்கிற நபர் உடைய குரல் அப்படின்றது யாரோ ஒரு நான்கு பேர் வந்து அவர்கள் அதிகாரத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் அந்த குரல் குரலை நசுக்கப் போகிறார்கள் என்றால் அதை ஏற்றுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன் நீங்கள் சீமானன் எடுத்துக்கோங்க, இதே சங்கர் எவ்வளவோ பேசியிருக்காரு, விமர்சனங்கள் வச்சிருக்காரு.
கேலி கிண்டல்
ஆனால் பிரச்சனை என்று வந்த பொழுது நின்னது யாரு?
என்ன
அப்போது அவர் ஒரு இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கலாம்ல. ஏன் இதே எடப்பாடி பழனிசாமி எவ்வளோ மோசமாக பேசியிருக்காரு, சங்கர் நிற்கலையா? இன்றைக்கும் சங்கர் என்ன பேசுகிறாப்புல? முதலமைச்சருக்கு தெரிஞ்சிருக்காது, அவன் சின்னது இருக்கானே அவனுக்கு தெரிஞ்சிருக்காது, இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்காது, போலீஸ் தான் பண்ணிட்டாங்கன்றார். இதுவே தவறான வாதம். எப்படி இவங்கெல்லாம் தெரியாமல் பண்ணுவாங்களா?
தெரிஞ்சுதான் பண்றாங்கன்னு நீங்க சொல்றீங்க.
தெரிஞ்சுதான் பண்ணுறாங்கன்றதான் நான் சொல்கிறேன். அதை நீ பட்டவர்த்தனமாக நீ சொல்ல மறுக்கிற. ஆனால் உனக்கு துணையாக யார் யாரெல்லாம் நிற்கிறாங்க பாருங்க. நீ யார் யாரையெல்லாம் திட்டிக் கொண்டிருந்தாயோ அவர்களெல்லாம் நிற்கிறாங்க. உனக்கு இதை செய்து கொண்டிருப்பது யார் தெரியுமா? நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் யார் வர வேண்டும் என்பதற்காக கூவி கொண்டிருந்தாயோ அவன் தான் உனக்கு அதை பண்ணுறான். அப்போது இங்கே என்னன்னா, சங்கருக்கு துணையாக நிற்பது என்பது பெரிய மனதினாலோ பெருந்தன்மையினாலோ அதெல்லாம் கிடையாது. இது அடிப்படை மனிதாபிமானம். நாளைக்கு எனக்கு நடந்தாலும் நீங்கள் தான் பண்ணணும், உங்களுக்கு நடந்தாலும் நான் அதான் பண்ணணும், சரியா? இன்னொருத்தருக்கு நடந்தாலும் நம்ம தான் பண்ண போகிறோம்.
இல்ல, இதுக்கு தனிப்பட்ட முறையில நீங்க உங்களுடைய வாழ்க்கையில் இதே திமுக ஆட்சியில் எதிர்கொண்ட சில ஒடுக்குமுறைகள், நள்ளிரவு நேரத்து கைது, வீட்டுக்குள்ள நுழைஞ்சது, இந்த மாதிரியான அந்த அனுபவங்கள் அதுவும் ஒரு காரணமா அப்படின்னு நான் கேட்கிறேன்.
இதை ஒரு வழக்கமாகவே ஏங்க முதல் முதல் முறை என்னோடய வீட்டுக்குள்ளே அத்துமீறி நுழையிறாங்க, சரியா? சங்கர் தான் அதுக்கு சூத்திரதாரியாக இருந்ததும் கூட, சரியா?
ஓகே. ம்.
அதை பற்றி நான் கவலைப்படல. அதனால எனக்கு சங்கர் மேலே கோவம்லாம் ஒன்றும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நீ காரணமாக இருந்தேன்னா அதை அந்த கர்ம அந்த கர்ம வினையை நீ அனுபவிக்க போகிற, நான் எதுவும் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, சரியா? அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. ஆனால் இந்த மாதிரி இவங்க அத்துமீறி வராங்கல்ல, இது இப்படி முதல்ல பாதிக்கப்பட்டது நான். நீ இப்போ இருபது பேர் என்னுடைய வீட்டுக்குள்ளே அத்துமீறி நுழையிறாங்க, நள்ளிரவு இப்போ ஒன்றரை மணிக்கு நுழையிறாங்க. ஒன்றரை மணிக்கு நுழைஞ்சி அவங்க வந்துட்டு விசாரணைக்கு வாங்கன்றாங்க. நைட்டு ஒன்றரை மணிக்கு நான் ஏங்க விசாரணைக்கு வரணும்? அண்ணாதுரை அவர்களை பற்றி பாரதிதாசன் பேசியது குறித்து நான் வந்து ஒரு குறிப்பு சொல்கிறேன். குயில் வார இதழில் இந்த தேதியில் அண்ணாதுரை குறித்து பாரதிதாசன் இப்படி மோசமாக பேசியிருக்கிறார், இது தவறு அப்படின்னு நான் குறிப்பிட்டதற்கு நீங்கள் விசாரணைக்கு ஒன்றரை மணிக்கு எங்கள் வீட்டுக்கு ஏன் வரீங்க நைட்டு?
இல்ல, அது உங்களுக்கு பெரிய ட்ராமா ஏற்படுத்திச்சு அப்படின்ற மாதிரி சொல்றேன்.
எனக்கு மட்டும் இல்லை, என்னோடய ஃபேமிலிக்கு நீங்கள் ட்ராமா கொடுக்குறீங்களே. என்னுடைய பேரண்ட்ஸும் அவங்க வய வயதானவர்கள் தானே.
இல்ல, அந்த நிகழ்வு நடந்து பல மாதங்களுக்கு பிறகு கூட அதோடைய தாக்கம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்ற மாதிரி நான்
ஏன்னா எல்லாருக்குமே எனக்கு இன்றைக்கும் இன்றைக்கி நான் சொல்கிறேன். இது நீங்கள் சங்கருடைய இதை வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவர் பேசுகிறாரு, அவர் இந்த எண்ண ஓட்டத்தில் வெளிப்படுத்துகிறாரு, அவர் நான் சேனலை மூடுறேன்ப்பா அப்படின்னு அவர் சொல்கிறாருன்னா அது எதனால் அந்த அளவுக்கான ட்ராமா அவங்க கொடுக்குறாங்க.
எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு அந்த மனநிலை போயிருக்கு.
நான் என்னெல்லாம் ட்ராமா கொடுக்குறாங்கன்றத சொல்கிறேன். டேய், என்னுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னாக்க ஆறு மணிக்கு அந்த பெல் அடிக்கிறாங்க. அவங்க வீட்டில் வேலை செய்யக்கூடிய சர்வன் மேட் வருவாங்க, இல்லை பால்காரன் வருவான், யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி பண்ணால் பெல் அடிக்கும் பொழுது அந்த பெல் என் காதில் விழுந்துருச்சுன்னா என்னோடய ஃபஸ்ட்டு சென்ஸ் என்ன தெரியுமா இருக்கும்? போலீஸாக இருக்குமோ இப்போ.
இப்ப கூட. ஓகே.
சரியா? இது எனக்கு வந்து I'm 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 dealing with it. ஏன்னா ஒரு முறையில் ரெண்டு முறை என்னை வந்து சிறைப்படுத்திட்டாங்க அப்படின்றதுனால எனக்கு அது ஓரளவுக்கு ஓகேனால என் பேரண்ட்ஸ்க்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க.
கண்டிப்பா.
அப்போ அவங்க அந்த ட்ராமாவை ஏன் அவங்க அண்டர்கோ பண்ணணும்? அவங்க அண்டர்கோ பண்ணணுன்றது தான் இவங்க நோக்கமே.
இப்ப எமோஷனலா
ஏன் ச சங்கருடைய தா சங்கர் அங்கே வீட்டில் இல்லைன்னு உடனே வெளில வர வேண்டியது தானே இவங்க. ஏன் அவங்க அம்மாவை போய் தாக்குறாங்க? தாக்குறாங்கன்னா நான் அவங்க அம்மாட்ட போய் அப்படின்னு நடந்துக்கிட்டது வந்து அத்துமீறல் தானே. ஏன் நடந்துக்கிறாங்கன்னா ஏன் நடந்துக்கிறாங்கன்னா சங்கருக்கு உளவியல் ரீதியாக ஒரு ப்ரெஷரை கொடுக்கணும்.
உயிருள்ள வரைக்கும் மறக்காது அது.
அவங்க அம்மாவை
ஜெயிச்சிட்டாங்கல்ல, அதுல ஜெயிச்சிட்டாங்கல்ல, அந்த உளவியல் ரீதியா ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு தள்ளி உடைச்சிடணுன்றதுல ஜெயிச்சிட்டாங்கல்ல.
அதைத்தான் அவங்க ஜெயிக்கக்கூடாதுன்றதுக்காகத்தான் நான் சொல்கிறேன். இது காவல்துறையை நான் தப்பே சொல்ல மாட்டேன். இவங்க காவல்துறை காவல்துறைங்கிற சங்கர் பண்ணுற மிகப்பெரிய தவறு. இது காவல்துறை கிடையாதுங்க. காவல்துறை என்னங்க பண்ண முடியும்? ஏன் வீட்டுக்கு ஒன்றரை மணிக்கு வந்தாங்கன்னா நைட்டு வந்தாங்கன்னா அந்த காவல்துறை என்கிட்ட ரெண்டு மூணு என்கிட்ட ரெண்டு மூணு அட்வொகேட் சொன்னாங்க, ரொம்ப க்ளோஸாக இருக்கவங்க.
சொல்றதெல்லாம் செய்யணும். ஒபே the order தான்.
அவங்க பேர்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோ. நம்ம ஆட்சி வந்து சும்மா விடாது. அவங்கள என்ன சொன்ன தப்பு. அவங்க என்ன பண்ணுவாங்க? அது ஆர்டர் எவனோ ஒருத்தன் போடுறான், அதை அவங்க ஃபாலோ பண்ணி ஆகணும். அவங்க என்ன பண்ணுவாங்க? சீருடை அணிந்து விட்டார்கள். அவர்கள் அங்கே ஆள்போருக்கு கட்டுப்பட்டாகணும், வேற ஒன்றும் வழி கிடையாது. சரி, அதனால் அவங்கள நான் தப்பே சொல்லலை. இங்கே பிரச்சனை நீ நீ சொல்ல வேண்டியது, நீ சுட்டி காண்பிக்க வேண்டியது. நீ எதுக்கு முதலமைச்சராக வந்திருக்க? உன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் காவல்துறை இருக்குன்னு சொல்கிறல்ல, உன்னோட நேரடி கட்டுப்பாட்டில் இது நடக்குது. அன்னைக்கு சங்கர் வீட்டில் நடந்த இந்த கூத்து நடந்த அதே நாளில் காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே எட்டு செயின் பறிப்பு சென்னையில் மட்டும்.
ஒரு மணி நேரத்துக்குள்ள.
ஒரு மணி நேரத்தில் எட்டு செயின் பறிப்பு சென்னையில் மட்டும். உங்கள் வேலை என்ன? சங்கர், கிஷோர்சாமி, மாரிதாஸ் இவங்க எல்லாரும் வந்து கண்காணிச்சுட்டு இருக்கிறதா? இல்லை உங்கள் வேலை இந்த ச உண்மையாகவே சட்டம் ஒழுங்குக்கு யார் பிரச்சனையாக இருக்காங்களோ அவங்கள போய் கண்காணிக்கிறதா? எதை பண்ணுறீங்க நீங்கள்? இதைத்தான் கேட்டிருக்கணும் கேள்வி. சரியா? அப்போது இந்த இடத்துல அவங்க அதை கண்காணிக்க முடியாமல் போவதற்கான சூழ்நிலை ஏன் ஏற்படுகிறது என்றால், இந்த ஆட்சியாளர்கள் திமுக உடைய மைண்ட் செட், இந்த டிஎன்ஏ, எதிரே யாரெல்லாம் பேசுகிறானோ அவனையெல்லாம் வந்து மினிஸ்டரை வச்சு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி ப்ரெஷர் கொடுக்குறது, இல்லை உதயநிதி ஆஃபீஸ்லேருந்து நான் பேசுகிறேன், அந்த உதயாநிதி ஆஃபீஸ்லேருந்து நான் பேசுகிறேன்னு சொல்லி ப்ரெஷர் கொடுக்குறது, இப்படி ப்ரெஷர் கொடுத்து டார்ச்சர் பண்ணுறது. இப்போ சில பேர் கேட்குறாங்க, கல்லால் அடித்தான்னு சொல்கிறாருல சங்கர், காலையில் போகும்போதே கல்லால் அடிச்சிருக்காங்க. கல்லால் அடித்த உடனே அவர் ஏன் போனார், அவர் ஏன் வீட்டுக்கு வர வேண்டியதான் திரும்பி அப்படின்றாங்க. அதுக்கு பதில் இருக்குது. என்னென்னா, பத்து மணிக்கு அவர் கமிஷன் ஆஃபீஸ் சைன் போட்டு ஆகணும்.
ஓ, அது ஒரு ட்ராப் தான் அது.
பத்து மணிக்கு சைன் போட்டு ஆகணும். பத்து மணிக்கு சங்கர் சைன் போடலன்னா பத்து அஞ்சுக்கு இவர் அந்த நோட் புக் உள்ளே வச்சுட்டு இவன் க இவன் கண்டிஷனை கம்ப்ளை பண்ணல, பெயிலுக்கு கண்டிஷனை கம்ப்ளை பண்ணல அப்படின்னு தூக்கிட்டு போயிட்டு உள்ளே வைப்பாங்க. இந்த ப்ரெஷரை ஒரு மனுஷன் எவ்வளோங்க ஃபேஸ் பண்ணுவான்? எவ்வளோ கேஸுங்க?
எவ்வளோ கேஸு, எவ்வளோ கோர்ட்டு, எவ்வளோ போலீஸ் ஸ்டேஷன், எவ்வளோ ஊர், இத்தனையும் நீங்கள் கொடுக்குறீங்க. எதுக்கு? உங்களுக்கு எதிராக பேசுகிறான்ற ஒரே காரணத்துக்காக நீங்கள் கொடுக்குறீங்க. இப்போ இதை அவனுக்கு டாலரன்ஸ் லிமிட் இருக்கும்ல, யாருக்குமே அவனுக்கு இருக்கும்ல.
எந்த மனுஷனுக்குமே ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் கண்டிப்பா இருக்குதான் செய்யும்.
அதுவும் அவங்க அம்மா வரைக்கும் போயிட்டீங்க. அப்போது அவன் அவன் பிரேக் டவுன் ஆக தான் செய்வான். இப்படி பிரேக் டவுன் ஆகணுன்றது தான் அவங்க எதிர்பார்ப்பு. இது நடக்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்கிறேன்.
சேனலை மூடக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க.
நான் சொல்கிறேன். அதனால தான் நான் சொல்கிறேன், என்னோட இடத்த கொடுக்குறேன், நீங்கள் வாங்க இங்கே இருந்து ஆப்ரேட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனை? யார் வராங்க பார்ப்போம்.
பேசினால் நான் விமர்சிப்பேன், எதிர்வினை ஆற்றுவேன்றது வேற டிபார்ட்மெண்ட். ஆனா நீ பேசணும், நீ பேசுறது தடைபடக்கூடாது அப்படிங்கிறதும் அதே நபர் தான்.
ஆமாம் ஆமாம், நீ தவறாக பேசினா தவறாக பேசினேன்னு நான் விமர்சிக்கப்படுறேன்.
ரெண்டுமே நீங்க தான் சொல்றீங்க.
பெரிய காவல்துறை அதிகாரிகளை தவறாக பேசுகிற நீ, அந்த இடத்துல நான் தவறாக பேசுகிறேன்னு சொல்கிறதுக்கு நான் எந்த இடத்துலையும் வந்து தயங்கியது கிடையாது, தயங்கவும் மாட்டேன்.
ஆனால் நீ பேசக்கூடாது என்று நான் சொல்ல மாட்டேன்னு சொல்ல வரீங்க.
நீ அது that's your right, சரியா? ஆனால் அதில் நீ சட்டத்தை மீறுற அப்படின்னா அங்கே நடவடிக்கை பாயும். ஆனால் இங்கே உன் மேலே இந்த மாதிரி இவங்க செயல்பட்டது, அத்துமீறி நுழைந்து அடிப்பது, உடைப்பது அயோக்கியத்தான். இதை இதை இது எந்த ஒரு ஒரு நியாயமான ஆட்சி நடத்தக்கூடிய யாரும் இது நியா இதை வந்து அனுமதிக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே அநியாயமான ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த அநியாயமான ஆட்சியை எதிர்த்து பேசக்கூடிய அந்த ஒரு சில குரல்கள், அதையும் நான் நிற்குவேன் அப்படின்னு அவங்க வரும்பொழுது அந்த குரல்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டியது நம்மளுடைய தார்மீக கடமை. உனக்கு கட்சி மேச்சரியம் இருக்கலாம், ஏன் வந்து அது என்ன க கருத்தியல் ரீதியாகவே அடிப்படை மாற்றங்களே கூட இருக்கலாம். இது எல்லாம் இருந்தாலும் இதையெல்லாம் மீறி I don't agree with you, but I will fight with my life for your right to express your views. உன் நீ சொல்லக்கூடிய கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உன்னை உன்னுடைய கருத்தை நீ சொல்வதற்கு என் உயிரை கொடுத்து நான் போராடுவேன் அப்படின்றது தான் சிவில் சொசைட்டி, பொது சமூகம் அப்படி தான் இருக்கணும்.
புரியுது புரியுது புரியுது.
இதைத்தான் நான் வந்து திருப்பி திருப்பி சொல்கிறேன். அது சாட்டை துரைமுருகனுக்கு வந்தாலும் சரி, மாரிதாஸுக்கு வந்தாலும் சரி, கிஷோரசாமிக்கு வந்தாலும் சரி, இல்லை சீப்பு சிந்திருக்கே அப்படி ஒரு நிலைமை வருதுன்னு வைங்க, என்னுடைய நிலைப்பாடு இதுவாக தான் இருக்கும். ஏன்னா கருப்பர் கூட்டத்திற்கு குண்டர் சட்டம், கருப்பர் கூட்டத்துக்கு கிடையாது, நான் சொல்லவே மாட்டேன்.
You deserve இட்னு சொல்ல மாட்டீங்களா? இப்ப செந்தில்லாம் பண்ண ம்
கருப்பர் கூட்டத்தை குண்டர் சட்டத்தில் அடைத்தார்கள். எப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்த பொழுது அடைத்த பொழுது நான் அதை எதிர்ப்பு தெரிவித்தேன்.
ஆமா ஆமா, நானும்
தவறு, அவங்க பேசியதில் எனக்கு உடன்பாடு இல்லை,
அவங்களுக்கு கொலை மிரட்டல் வந்தப்ப நான் எதிர்ப்பு தெரிவிச்சேன்.
அவங்க பே அவங்க அவங்க பேசியதில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் குண்டர் சட்டத்தில் நீங்கள் கொண்டு போய் அடைக்கிறதுன்றது தவறுன்னு நான் சொன்னேன். ஏன்னா நீ அப்படி ஒடுக்க முடியாது. அப்போ அங்கே ஆட்சி அதிகாரம் என்பது தவறாக துஷ்பிரயோகம் செய்யப்படுகிறது.
அந்த
இது எல்லா ஆட்சியிலையும் நடக்குது, ஆனால் இந்த ஆட்சியில் அதிகமாக நடக்குது. சங்கரை மட்டுமே நீ டார்கெட் பண்ணுறீங்க.
இல்ல
அவங்க அந்த கொடுத்த அந்த வாரண்ட்டு வாரண்ட் இல்லை சாரி சம்மன், அந்த சம்மனே பார்த்தீங்கன்னா கைது பண்ணணுன்றது சம்மனுங்க. அது அந்த சம்மன் செக்ஷனை பார்த்தீங்கன்னா அது கைது பண்ண போகிறோன்ற சம்மன், அது சும்மா கொடுத்த சம்மன் கிடையாது. அப்போது உங்களுடைய உங்களுடைய நிலைப்பாடு என்ன? எப்படியாவது தூக்கி உள்ளே வைக்கணும், உள்ளே வச்சு டார்ச்சர் பண்ணணும்.
புரியுது புரியுது.
தனிப்பட்ட விதத்தை தாக்குதலும் நடத்தினீங்க, சரியா? இந்த தனிப்பட்ட விதத்தை தாக்குதல் அப்படின்றதுல எனக்கு ஓரளவுக்கு உடன்பாடு இருக்குதுன்னா ஓரளவுக்கு உடன்பாடு கிடையாது. அதாவது ச சங்கரோ ஃபார் எக்ஸாம்பிள் ஃபெலிக்ஸ் ஜெரால்டோ யாரையாவது தவறாக நடந்து கொண்டிருந்தால், அது குறித்த ஆதாரங்கள் இருந்தால் அது தவறுன்னு நான் சொல்லுவேன், நான் பேசுவேன். ஆனால் அவர்களுடைய பெட்ரூம் விஷயங்கள் எனக்கு தேவை கிடையாது.
புரியுது.
If it is not breaking any law, it is not my problem.
வயலேஷனுக்கும் Personal விஷுக்கும் வித்தியாசம் இருக்குது.
நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. எனக்கு you are not breaking any law, that is not my problem.
புரியுது.
But if you are breaking the law, then I will talk about it. இவ்வளவுதான் நான் சொல்லக்கூடியது. அப்போ இங்கே இதையெல்லாம் பெருந்தன்மைன்னு சொல்லியோ பெரிய மனதுன்னு சொல்லியோ நீங்கள் வந்து குளோரிஃபை பண்ணி என்ன பண்ணுறீங்கன்னா, அடிப்படை மனிதாபிமானம், இது உங்களுடைய அடிப்படை நாகரீகம், இது இருக்கணும் அப்படின்றதுலேருந்து கடந்து போகிறீங்க.
எஸ்கேப் ஆகுறீங்க.
அதனால தயவு செய்து கிஷோர்சாமி பெருந்தன்மையை கொண்டவர், பெரிய மனிதர், பெருசாக யோசிச்சிட்டாரு, இதெல்லாம் சொல்லாதீங்க. எல்லா மனுஷனுக்கும் இருக்க வேண்டியதுதான். சங்கருக்கும் இது இருந்திருக்கணும். சங்கருக்கு இது இல்லை, இனிமையாவது வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன்.
இனிமே இருக்கும்னு நம்புறோம்.
ஏன்னா இப்படி சங்கருக்கு இல்லாமல் அதனால் பாதிக்கப்பட்ட நபர்களில் நானும் ஒருவன்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.